வணக்கம். இன்று திருப்புகழில் திருவண்ணாமலை முருகன் மேல் பாடப்பட்ட பாடல் திரு அருளை வேண்டி அருணகிரியார் பாடியது. இரவு பகல் பல காலம் இயல் இசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான அரணருள் சற்புதல்வோனே அருணகிரி பெருமாளே. இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே அருணகிரி பெருமாளே.
இப்பாடலின் பொருள்: இரவு பகல் பலகாலம் இயல் இசை முத்தமிழ் கூறி, இரவும் பகலும் பல முறையும் இயல் தமிழாலும் இசைத்தமிழாலும் நாடகத் தமிழாலும் உன்னை நான் புகழ்ந்து பாடி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. நிலையான பொருள் எதுவோ அது எனக்கு தெளிவாக விளங்க உனது திருவருளை தந்து அருள்வாயாக. நிலையானது வீடு பேறு மட்டுமே, அதாவது பிறவாமை என்கின்ற பெருவரம் மட்டுமே. அந்த பிறவாமை என்கின்ற பெருவரத்தை எனக்கு தந்து அருள்வாயாக முருகா. பர பர கருணை பெருவாழ்வே, மேலான கருணையுடன் விளங்கும் பெருவாழ்வே. பர சிவ தத்துவ ஞான, உயர்ந்த சிவமயமான உண்மையாம் ஞான பொருளே. அரணருள் சற்புதல்வோனே, சிவபெருமான் அருளிய நற்குணப் பிள்ளையே. அருணகிரி பெருமாளே, திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, எனக்கு பிறவாமை என்கின்ற பெருவரத்தை அருள்வாய் முருகா என வேண்டுவதாக இப்பாடல் உள்ளது. தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.